மூழ்கிற கப்பல்ல இருந்து அதிசயங்கள் நடக்கும். அதிசயங்கள் நடக்கலாம் அல்லவா? பார்ப்போம்.
திருடன் நல்லவனாக மாறினால் அவனை மன்னிக்க மாட்டீர்களா? அதுபோல பாஜகவினர் நல்லவர்களாக மாறலாம், மும்மொழிக் கொள்கையை திணிக்காமல் இருக்கலாம், பொறுத்திருந்து பாருங்கள் என அதிமுக பாஜக கூட்டணி குறித்த கேள்விக்கு முன்னாள் அமைச்சர் பொன்னையன் பதிலளித்துள்ளது வைரலாகி வருகிறது.
திமுக இருந்து துணை போஸ்ட்ல இருந்து எடுத்துட்டாங்க. ஆனா அமைச்சர் பதவி தொடருது.
அதை நீங்கள் ஸ்டாலினுக்கு சொல்லுங்களேன். பத்திரிகை எல்லாம் சேர்ந்து ஒரு போராட்டம் பண்ணுங்க, அவரை நீக்கணும், அப்போ தான் tamilnadu மானம் காக்கப்படும், பெண்களுடைய மானம் காக்கப்படும், அவரை நீக்குங்கள், இல்லை என்றால் நாங்கள் தொடர் போராட்டம் நடத்துவோம், நீங்கள் ஒரு அறிக்கை விடுங்க.
உங்களோட கருத்து என்ன?
பத்திரிகைகள் நினைச்சாதானே, பத்திரிகைகள் தானே அவங்கள வளர்த்துறீங்க, பத்திரிகைகள் அட்டாக் பண்ணுங்க, ஒன்று சேர்ந்து இதில் பண்ணுங்க, தாய் குலத்துக்காக பண்ணுங்க.
ஆனா ஏற்கனவே பிஜேபி வந்து கடல்ல மூழ்கும் கட்சி, அதோட சேர மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்ப நேத்து கூட்டணி முடிவாயிருக்கு.
வெரி குட், நல்ல கேள்வி கேட்குறீங்க. அதுதான் உலக அரசியல், அதுதான் இந்திய அரசியல், அதுதான் நாட்டின் அரசியல். அவ்வளவுதான் பதில்.
பாஜகவால தான் நாங்க தோத்தோம்னு சொல்லிட்டு அதிமுகல நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பாஜக கூட்டணி வந்ததால தான் நாங்க கடந்த சட்டமன்ற தேர்தலையும் தோத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி.
பொறுத்திருந்து பாருங்கள், சூழல் மாறும், அரசியலிலே கொள்கை மாறும். கொள்கை மாறிவிட்டால் ஒரு திருடன் நல்லவனாக மாறி ஒழுக்கமானவனாக மாறி ஒரு அற்புதமான மனிதனாக மாறிவிட்டால் அவரை மன்னிக்க மாட்டீர்களா? அதனால் நல்லவர்களாக மாறலாம். மும்மொழி கொள்கையை அவர்கள் திணிக்காமல் இருக்கலாம். ஈழப் பிரச்சனையிலே நாற்பத்தொன்பதனாயிரம் தமிழ் பெண்கள் கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்டார்களே இந்திய அமைதிப்படையால், அது போன்ற நிகழ்வுகளுக்கு கண்டனம் தெரிவித்து மறுவாழ்வு வந்து ஈழத்தமிழர்களுக்கு தரலாம். என்னென்னமோ நடக்கலாம், பொறுத்திருந்து பாருங்கள்.
மூழ்கிற கப்பல்ல இருந்து வெற்றி பெற முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குங்களா? நீங்களே நீங்க கூட சொல்லியிருந்தீங்க.
மூழ்கிற மூழ்கிற கப்பல்ல இருந்து அதிசயங்கள் நடக்கும். அதிசயங்கள் நடக்கலாம் அல்லவா? பார்ப்போம்.